Vels Film International doctor Ishari K Ganesh தயாரிப்பில் வருண் நடிக்கும் கௌதம் வாசுதேவ் மேனனின் ஜோஸ்வா இமை போல் காக்க மார்ச் 1 முதல் திரையரங்குகளில்.
டூ வீலரில் வேகமாக வந்த குடும்பம் எமனாக மாறிய ஸ்பீட் பிரேக்கர். தூக்கி வீசப்பட்ட இரண்டு சிறுவர்கள், மின்கம்பத்தில் காத்திருந்த அதிர்ச்சி, கண்முன்னே அரங்கேறிய கொடூரம். சேலம் மாவட்டம் தலைவாசல் அருகே அமைந்துள்ளது கிழக்கு ராஜபாளையம் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் கோவிந்தராஜ். இவருக்கு 40 வயதாகிறது. தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் கட்டிட தொழிலில் ஈடுபடும் கொத்தனார் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் கோவிந்தராஜிற்கு திருமணம் ஆகி 2 மகன்கள் உள்ளனர். தற்போது சென்னையில் அதிக வேலைவாய்ப்புகள் இருந்த காரணத்தால் கோவிந்தராஜ் தனது குடும்பத்துடன் சென்னை சிட்லப்பாக்கத்தில் வாடகை வீடு எடுத்து வசித்து வந்துள்ளார். கோவிந்தராஜ் தனக்கு கிடைக்கும் வருமானத்தில் தனது மனைவி, குழந்தைகளை பராமரித்து வந்துள்ளார். இந்த குடும்பம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தது. ஆனால் கடந்த 27ஆம் தேதி அரங்கேறிய ஒரு அதிர்ச்சி சம்பவம் கோவிந்தராஜ் குடும்பத்தினரை உலுக்கி போட்டது. கடந்த 27ஆம் தேதி இரவு 9:30 மணியளவில் கோவிந்தராஜ் தனது 2 மகன்களுடன் இருசக்கர வாகனத்தில் சிட்லப்பாக்கம் சர்வமங்கலம் நகர் 2வது பிரதான சாலை வழியாக தனது வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் கோவிந்தராஜ் தனது இருசக்கர வாகனத்தை வேகமாக ஓட்டி வந்ததாக சொல்லப்படுகிறது. இதனிடையே சர்வமங்கள் நகர் 2வது பிரதான சாலை வழியாக வந்து கொண்டிருந்த போது அந்த பகுதியில் புதிதாக வேகத்தடை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அப்போது அந்த வழியாக வேகமாக வந்து கொண்டிருந்த கோவிந்தராஜ் அங்கிருந்த வேகத்தடையை கவனிக்காமல் அதில் பயங்கர வேகமாக தனது வாகனத்தை இயக்கியுள்ளார். இதற்கிடையில் திடீரென கோவிந்தராஜின் கட்டுப்பாட்டை இழந்த இருசக்கர வாகனம் நிலை தடுமாறி அங்கிருந்த மின்கம்பத்தில் பயங்கர வேகமாக மோதியுள்ளது. மேலும் இந்த கொடூர விபத்தில் மின்கம்பத்தில் மோதி கோவிந்தராஜுக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. வாகனத்தில் இருந்த 2 மகன்களும் அங்கிருந்து தூக்கி வீசப்பட்டனர். ஒரு கணம் இந்த விபத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். அப்போது இந்த விபத்தில் பயங்கர வேகமாக மின்கம்பத்தில் மோதியதில் கோவிந்தராஜ் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். அதிர்ஷ்டவசமாக அவரது 2 மகன்களும் சிறு காயங்களுடன் உயிர் தப்பினர். மேலும் மகன்கள் கண்முன்னே தந்தை உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களை கண்கலங்க வைத்தது.
இந்த நிலையில் இதுகுறித்து தகவல் அறிந்த chitlapakkam போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்தனர். பின்னர் இந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த கோவிந்தராஜின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக chrompet அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனிடையே உயிரிழந்த கோவிந்தராஜின் உடலை பார்த்து அவரது குடும்பத்தினர் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இதனால் அந்த இடம் முழுக்க சோகத்தில் மூழ்கியது. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வுத்துறை போலீசார் வழக்கு பதிவு செய்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் மாநகராட்சி சார்பில் புதியதாக அமைக்கப்பட்ட இந்த வேகத்தடையால் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து விபத்துகள் ஏற்பட்டு வந்துள்ளது தெரிய வந்தது. அதன் நீட்சியாக தற்போது உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். சிட்லப்பாக்கத்தில் புதியதாக அமைக்கப்பட்ட வேகத்தடையால் இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் மின்கம்பத்தில் மோதி உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.